ஒரு சிறிய கிராமத்தில் மீனா என்ற சிறுமி வாழ்ந்தாள். அவளுக்கு அம்மா, அப்பா, தம்பி நால்வரும் சேர்ந்து ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தனர். வீடு பெரியதல்ல, ஆனால் அன்பு நிறைந்தது. ஒவ்வொரு காலை மீனாவின் அப்பா சொல்வார், மகிழ்ச்சி பணத்தில் அல்ல, இதயத்தில்தான். அம்மா சமையல் செய்யும்போது மீனா அருகே நின்று காய்கறிகள் கழுவி உதவுவாள். தம்பி அருகே விளையாடிக் கொண்டிருப்பான். ஒரு நாள் பள்ளியில் மீனா கேட்டாள், என் நண்பி ரேணுவிடம் பெரிய வீடு இருக்கே, நமக்கு ஏன் இல்லை?
Look, I drew our dream house.
அன்றிரவு அம்மா அவளை அணைத்துக் கொண்டு சொன்னார், மீனா, பெரிய வீடு மகிழ்ச்சியைத் தராது. நம் வீட்டில் உள்ள சிரிப்புதான் நம் செல்வம். மறுநாள் மீனா ஒரு கார்டு வரைந்தாள், I love my family. அப்பா, அம்மா, தம்பி அனைவரும் சிரித்தார்கள். அன்பு நிறைந்த அந்த சிறு வீடு ஒளிர்ந்தது. மகிழ்ச்சி என்பது பெரிய பொருள்களில் இல்லை, அன்புதான் உண்மையான செல்வம்.